தெய்வங்கள் வந்து நிறைய தெய்வங்கள் நம்ம வந்து மாரியம்மன், கருமாரியம்மன் எத்தனையோ தெய்வங்கள் பிரார்த்தனை பண்றோம். ஆனா அம்பாள் ஒண்ணுதான், பரம்பொருள் ஒண்ணுதான், அவளுடைய ரூபங்கள் தான் வெவ்வேறையா இருக்கு. பண பிரச்சனைக்கு சொன்னா கூட அது வந்து ஏதோ பரிகாரம் பண்ணி தீருது, அதெல்லாம் நிறைய வந்து மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. ஆனா உடல் வலியை வந்து யாராலையுமே தாங்கிக்க முடியல. அப்படி உடம்பு வலிக்கு அதுக்குண்டான சிறப்பு வாய்ந்த ஸ்தலங்கள் கண்டிப்பா இருந்தாலும் இது இப்படி இருக்கே, உடம்புக்குன்னு வந்து நோயை நிவர்த்தி பண்றதற்கு அப்படின்னு ஒரு தெய்வம் இருந்தாலே அது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அதே மாதிரி ரோகங்கள் உடம்புல இல்லாம இருந்தா அதுவே ஒரு பெரிய சொத்து. பிணியற்ற வாழ்க்கையே நமக்கு ரொம்ப முக்கியம். இந்திர அப்படின்னா ஆயிரம், அக்ஷி அப்படின்னா கண்கள். ஆயிரம் கண்களை கொண்டவள் இந்திராட்சி. இந்த இந்திராட்சி அப்படின்ற தெய்வம் மெயினா நோய் நிவர்த்திக்கு மட்டுமே உண்டான தெய்வம். அந்த எந்த விதமான நோயா இருந்தாலும் பரவாயில்ல, ஒருவேளை நோய் வந்து தானா இயற்கையா வந்தாலும் அந்த நோயை நிவர்த்தி பண்பவள் இந்திராட்சி. அது போக இந்த ஏவல், பில்லி, சூனியம் அது மூலமா வரக்கூடிய நோய்களா இருந்தாலும் அந்த நோயையும் இந்திராட்சி நிவர்த்தி பண்ணி கொடுப்பாள்.